வீடெல்லாம் பார்த்திங்கன்னா கமக்குது. என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து சோப்பு பேக்கிங்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜோனு மழை பெய்யுதுங்கிற மாதிரி நல்லா ரெட்டிஸாக வந்து நம்மளோட Kajal ரெடி ஆகிட்டுருக்கு. Kajal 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 பாதாம் பருப்பு வச்சு ஃபுல்லாக இது பண்ணியிருக்கேன். இருங்க, சவுண்டு பயங்கரமாக வருது. ஐயோ இருங்க. ஆக மொத்தத்தில் கேமரா வந்து கீழே போகணும். தெரியுதா மக்களே? சூப்பரான அழகான சாண்டல் சந்தனம் வந்து உரசி, சந்தனக்கட்டையை உரசி பிளேட்டில் தடவி நெய் பாதாம் எல்லாம் போட்டு விளக்கு ஏற்றி 24 ஹவர்ஸ் இது வந்து இப்படியே எரிஞ்சு எரிஞ்சு ஃபுல்லாக ரெடியானதாக Kajal ரெடி ஆகும். சரிங்களா? இது கூட வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஆகிறதுக்கு Kajal வந்து கரெக்டாக வந்து மேக் ஆகிறதுக்கு நிறைய ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? இப்படி தான் நம்மளோட Kajal ரெடி ஆகுது. homemade product தான், கெமிக்கல் எதுவுமே கிடையாது. சரிங்களா? செமையா அங்கே பாருங்க, கிட்ட போச்சுன்னா சுடுன்னு நினைக்கிறேன் கேமராவில். ஸோ எடுக்கும் போது காட்டுறேன், வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன் எடுக்கும் போது. சரி, ஓகே, பாய் மக்களே, பாய் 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 பாய்.